அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வஅஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த வாரம் எகிப்து மாகாணத்தின் தன்மைகள் பற்றியும் அந்த மக்கள் மற்றும் ஆளுநரின் மனநிலைகள் எப்படி இருந்தன என்பதை பற்றியும் நாம் சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வரலாற்றில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை குறிப்புகளிலிருந்து சில தகவல்களை நாம் மிக சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். மக்கத்து குறைஷி கோத்திரங்களில் ஒன்றான உமையா கோத்திரத்தைச் சேர்ந்தவர்தான் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அப்துல் மனாஃப் என்ற மூதாதையரின் வழிவந்த வாரிசுகள் ஆவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தந்தை அப்துல்லாஹ், அவரின் தந்தை அப்துல் முத்தலீப், இவருடைய தந்தை தான் ஹாஷிம். இவருடைய பெயரை கொண்டுதான் இவருடைய வழித்தோன்றல்கள் ஹாஷிமியாக்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இந்த ஹாஷிம் தான் அப்துல் மனாஃபின் மகனாவார். அதுபோல முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தந்தை அபு சுபயான் ரலியல்லாஹு அன்ஹு, அவரின் தந்தை ஹர்ப், இவருடைய தந்தை தான் உமையா. இவருடைய பெயரை கொண்டுதான் இவருடைய வழித்தோன்றல்கள் உமையாக்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இந்த உமையாவினுடைய தந்தையின் பெயர் அப்துல் ஷம்ஸ். இவர்தான் அப்துல் மனாஃபின் மற்றொரு மகனாவார். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் தூதுத்துவத்தை வெளிப்படையாக அறிவிப்பு செய்த போது நபி அவர்களை முழு மூச்சாக எதிர்த்தவர்தான் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தந்தையான அபு சுபையான். இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பு இஸ்லாத்துக்கு எதிரான பத்ரு போர், உஹது போர், அகழி போர் ஆகியவைகளுக்கு தலைமையேற்று போரிட்டு வராவர். அபு சுபையானின் மனைவியும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தாயாருமான ஹிந்தா என்பவர்தான் எந்த அளவுக்கு முஸ்லிம்கள் மீது வெறுப்புணர்வுடன் இருந்தார் என்றால், உஹது போரில் கொல்லப்பட்ட முஸ்லிம்களின் காதுகளையும் மூக்குகளையும் அறுத்து எடுத்து அவற்றை தனது கழுத்து மாலையாக போட்டுக் கொண்டவர். அதோடு அந்த போரில் கொல்லப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறிய தந்தையான ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் உடலை கீறி ஈரலை எடுத்து தமது பல் இடுக்குகளில் வைத்து துப்பியவர்.
இதில் குறிப்பிடத்தக்க தகவல் என்னவென்றால், அபு சுபையானின் மகளான உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏற்கனவே இஸ்லாத்தை தழுவி இருந்தார்கள். ஆனால் அபு சுபையான், அவர் மனைவி ஹிந்தா, மகன் முஆவியா ஆகியோர் மக்கா வெற்றிக்கு பின்னர் தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் சகோதரியான உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணம் முடித்து கொண்டதன் காரணமாக முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களுக்கு மைத்துனர் முறையும் ஆவார்கள். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் எழுத்து பணிகளில் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சில காலம் ஈடுபட்டிருந்தார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோரின் ஆட்சி காலத்தில் முஆவியாவும் அவரது சகோதரரான அபு யசீதும் ரோமானிய பேரரசுக்கு எதிராக சிரியாவில் நடந்த போரில் பங்கேற்றிருந்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் சிரியாவின் ஆளுநராக இருந்த அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வஃபாத் ஆனதற்கு பிறகு அபு யசீத் அவர்கள் சிரியாவின் ஆளுநராக நியமிக்கப்பட்டார். அவருடைய மரணத்திற்கு பிறகு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சிரியாவின் ஆளுநராக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நியமனம் செய்தார்கள். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஒன்றுவிட்ட சகோதரரான உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சிக்கு வந்தபோது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆளுநர் பணி நிரந்தரம் செய்யப்பட்டதோடு மேலும் சில பகுதிகளையும் அவரது ஆட்சி பொறுப்புக்கு கீழ் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வழங்கியிருந்தார்கள். இஸ்லாத்திற்கு நுழைவதற்கு முன்பே முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பல நல்ல பண்புகளை கொண்டவராக இருந்தார்கள். சிரியாவின் ஆளுநராக நியமிக்கப்பட்ட பிறகு சிரியா மக்களுக்கு அவ்வப்போது பரிசு பொருட்கள் வழங்கி வந்தார்கள். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் சிறந்த நிர்வாக திறமையின் காரணமாக மக்களின் நன்மதிப்பை பெற்றவராகவும் இருந்தாங்க. முஆவியார் அவர்கள் அழகிய தோற்றமுடையவராக இருந்ததுனால கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவரை அரபுகளின் சீசர் என்று செல்லமாக அழைத்து வந்தார்கள். போர்க்களத்தில் வாள் முனையை கொண்டு வெற்றி பெறுவதை காட்டிலும் தன்னுடைய நாவன்மையை கொண்டு வெற்றி பெறுவதில் அதிக நம்பிக்கை கொண்டவராக இருந்தார் இந்த முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். புத்தி கூர்மை, நிர்வாக ஆளுமை, ராஜதந்திரம், கவிதை எழுதுதல், நகைச்சுவை பண்பு போன்றவைகளில் சிறந்து விளங்கினார்கள். தன்னுடைய நோக்கத்தை அடைவதற்கு எந்தவித தயக்கமும் இல்லாமல் பல ராஜதந்திர செயல்களில் ஈடுபடுவதை தன் கொள்கையாக வைத்திருந்தார்கள். அதில் வெற்றியும் பெற்று வந்தார்கள். இஸ்லாம் எளிமையான வாழ்க்கையை வாழ்வதற்கே முன்னுரிமை கொடுத்திருக்கிறது என்றாலும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரோமானியர்களைப் போல ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்வதற்கே ஆசைப்பட்டார்.
முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தமக்காக மிகவும் ஆடம்பரமான அரண்மனையையும் கட்டிக்கொண்டார்கள். அவர்களுடைய சபைகளில் அடிக்கடி ஆடம்பர நிகழ்ச்சிகள் நடைபெற்று வந்தன. இஸ்லாத்தை மட்டுமே முழுமையான வாழ்க்கை நெறியாக பின்பற்ற வேண்டும் என்ற ஈமானல் உறுதியோடு இந்த முஸ்லிம்களுக்கு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இந்த நடைமுறைகள் மிகவும் கவலை கொள்ளச் செய்தது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு ஆளுநர் பொறுப்பிலிருந்து முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நீக்கம் செய்து உத்தரவு பிறப்பித்தார்கள். ஆனால் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலீஃபாவின் உத்தரவை ஏற்க மறுத்து பதவியிலிருந்தும் விலக மறுத்துவிட்டார்கள். ஏனைய பிரதேசங்களுடைய மக்கள் அனைவரும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பையத் செய்துவிட்ட போதிலும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தலையீட்டின் காரணமாக சிரியா மக்களில் யாரும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பையத்து செய்து கொடுக்க முன்வரவில்லை. இவ்வாறாக வெளிப்படையாகவே இஸ்லாமிய கிலாஃபத்திற்கு எதிராக முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சிரியா மக்களும் செயல்பட்டதனால தன்னுடைய கட்டளையை மீறியதற்காகவும் அவர்களை தன் வழிக்கு கொண்டு வருவதற்காகவும் சிரியாவின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தள்ளப்படுறாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இவர்கள் இருவருக்கும் இடையே ஏற்பட்ட இந்த கருத்து வேறுபாடுகள் கோத்திரங்களுக்கு இடையேயான, அதாவது ஹாஷிமியாக்களுக்கும் உமியாக்களுக்கும் இடையேயான பகையாக மாறி முடிவில் அந்த பரம்பரை பரம்பரையாக அவர்களுக்குள் விரோதமும் குரோதமும் உண்டாக காரணமாகிவிட்டது. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னர் ஆட்சி பொறுப்பேற்ற அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் குறைஷிகளின் வேறு கிளைகளை சார்ந்தவர்களாக இருந்தார்களே ஒழிய அவர்கள் இருவரும் உமையாக்களும் கிடையாது, ஹாஷிமியாக்களும் கிடையாது. அதனால இந்த இருவர்களுடைய ஆட்சி காலத்தில் இந்த குலப்பிரச்சனை தலை தூக்காமல் அடங்கி இருந்தது. ஆனால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பொறுப்பேற்ற பிறகுதான் அவர்கள் உமையா கோத்திரத்தை சார்ந்தவர்களாக இருந்ததுனாலேயே இந்த குலப்பிரச்சனை இவர்களது காலத்தில் தலை தூக்க ஆரம்பிச்சது. இப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலீஃபா பொறுப்பேற்றதுனால முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் படுகொலையை தமக்கு சாதகமாக ஆக்கி கொண்டு தன்னுடைய ஆளுநர் அதிகாரத்தை கைமாற்றுவதில் தடைகளையும் சுணக்கத்தையும் ஏற்படுத்த வேண்டும். அதோடு தன்னுடைய சிறப்பு தன்மையாக இருக்கக்கூடிய ராஜதந்திரத்தை பயன்படுத்தி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் செல்வாக்கை குறைக்க வேண்டும் என்பதுதான் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய திட்டமாக இருந்தது.
இப்போ முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் திட்டத்தின்படி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் இரத்தம் தோய்ந்த ஆடைகளையும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மனைவியான நைலா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வெட்டப்பட்ட கை விரல்களையும் சிரியாவின் தலைநகரான டமாஸ்கஸ் பள்ளிவாசலில் மக்களின் பார்வைக்கு வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வின் மூலம் சிரியா மக்களின் உணர்வுகளை தூண்டி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராக கிளர்ச்சி செய்யக்கூடிய சூழல் உருவாக்கப்படுகிறது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலீஃபா பதவிக்கு வருவதற்கு காரணமானவர்கள் யார் என்றால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்தவர்களே என்றும் சிரியா மக்களிடையே பிரச்சாரம் செய்யப்படுகிறது. தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் கலவரக்காரர்களை அச்சுறுத்தல் காரணமாகவே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வாக்குறுதி அளித்ததாக அவர்களே கூறியதையே முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்களிடையே எடுத்து உரைக்கிறார்கள். அதுபோல அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எதிர்த்து போரிட்டு அவர்களால் கொலை செய்யப்பட்ட தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் இறைவழி போராளிகள், அதாவது ஷஹீத் அந்தஸ்து பெற்றவர்கள் என்றும், அதுபோல பஸ்ரா போரின் மூலமாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆயிரக்கணக்கான முஸ்லிம்கள் படுகொலை செய்யப்பட்டதற்கும் காரணமாகிவிட்டார் என்றும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தம் மக்களுக்கு அறிவிப்பு செய்கிறார்கள். ஆனால் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கும் எகிப்து மக்களின் அந்த நம்பிக்கையை பலகீனப்படுத்துவதற்காக முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எடுத்த முயற்சிகள் மட்டும் அவருக்கு பயனளிக்கவில்லை என்பதை பற்றி நாம் கடந்த வாரம் பார்த்தோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் எகிப்தின் ஆளுநராக அமர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பொறுப்பேற்றிருந்தார்கள். ஆனால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சியின் பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அமர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் இடையே ஏற்பட்ட சில கருத்து மோதல்கள் காரணமாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பதவி நீக்கம் செய்தார்கள். அதனால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராக எகிப்தை நான் ஒன்று திரட்டுவேன் என்று அமர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சபதம் எடுத்திருந்தார்கள். இந்த நிலையில தான் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய ராஜ தந்திரத்தை உபயோகிக்கிறார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராக நிற்கும் அமர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு உறவு கொள்கிறோமே என்ற எண்ணத்தை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு எகிப்து மக்களை ஒன்று திரட்டும் சக்தி அமர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் இருப்பதனால முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தன்னுடைய கூட்டாளியாக ஆக்கி கொண்டு அதன் மூலம் எகிப்தை தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து விடலாம் என்று முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் திட்டம் தீட்டுகிறார்கள். இவ்வாறாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராக அமர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு கூட்டு சேர்ந்து கொள்கிறார்கள். அதன் பிறகு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொலைநோக்கு சிந்தனையோடு சில செயல்களை செய்கிறார்கள். அதில் முதலாவது, முஸ்லிம்களுக்குள் ஏற்பட்டிருக்கும் இந்த பிரிவினையை பயன்படுத்தி ரோமானியர்கள் சிரியாவின் மேல் போர் தொடுத்து விடாமல் இருக்க முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரோமானியர்களோடு ஒரு அமைதி ஒப்பந்தம் செய்து கொள்கிறார்கள். அதன்படி ஆண்டுதோறும் ஒரு குறிப்பிட்ட தொகையை முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரோமானியர்களுக்கு கப்பம் கட்டுவதாக, அதாவது அன்பளிப்பு தொகை ஒன்றை கொடுப்பதாக ஒப்பந்தம் செய்யப்படுகிறது. இரண்டாவதாக, அதிகாரத்தை எப்பொழுதும் தன் கைப்பிடிக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் வலிமை மிக்க இராணுவம் ஒன்று தம் கைவசம் இருக்க வேண்டும் என்று முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முடிவு செய்கிறார்கள். அதன்படி தனக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய வலிமை மிக்க இராணுவ படை ஒன்றை உருவாக்கி கொள்கிறார்கள். ஆனால் கலீஃபா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமோ முந்தைய கலீஃபாக்கள் வழிகாட்டியபடி இராணுவ படை என்று எதுவும் நிரந்தரமாக கிடையாது. தேவை ஏற்படும் போது மட்டும் தமக்கு ஆதரவாக தன் ஆர்வத்துடன் வரும் மக்களை மட்டுமே நம்பிக்கொண்டிருக்க வேண்டிய நிலையில்தான் இருந்தார்கள். இவ்வாறாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் படுகொலைக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்ற பிரச்சனையை முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உயர்த்தி பிடித்து கொண்டே இடைப்பட்ட நேரத்தில் தன்னுடைய நிலையை எல்லா விதத்திலும் மிகவும் வலிமை மிக்கதாக ஆக்கிக் கொள்கிறார்கள். இப்பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்து ஒரு வருடம்தான் ஆகியிருக்கும். இந்த ஒரு வருடத்திற்குள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளில் இறங்குவதற்கு உண்டான முழு வலிமையும் பெற்று இப்பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எதிர்ப்பதற்கு உண்டான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வரலாற்றில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய அமர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் மிக சுருக்கமாக தெரிந்து கொள்வோம். இப்பொழுது நாம் எதை கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.